Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய பிஸ்னஸ் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆல்மோஸ்ட் ட்விட்டர் பக்கம் போனாலே தெரியும், பெரிய பெரிய ஐடிஸில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ் சினிமாவுடைய ஒரு உச்சபட்ச ஒரு பிஸ்னஸ் வந்து இந்த படம் பண்ணியிருக்கு. அதுவும் குறிப்பாக ஓவர்சீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக போயிருக்கு. அதே போல் ஓடிடி ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. ஸோ இந்த படம் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஒரு வசூலை குவிக்க போகுது அப்படின்றது தான் இதில் வந்து எடுத்துக்காட்டுது அப்படின்னு நான் சொல்லுவேன். இது ஒரு பக்கம் பிஸ்னஸ்லாம் தாறுமாறாக போயிருந்தாலுமே கூட படம் எப்படிங்க இருக்கு? நம்ம ஃபர்ஸ்ட் சிங்கிளை கேட்டுட்டோம், ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு வைபுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொமோஷன் பண்ண போறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் படம் எப்படி இருக்கு, ரஜினி சார் எப்படி இருக்க போறாரு இந்த படத்துல? ஸோ இது ஒரு ஜாலியான ஒரு பர்சனாக ஒரு நார்மலான பர்சனாக வந்துட்டு போயிடுவாரா? எப்போதும் போல அந்த பேட்டை படத்தில் இருக்கிற மாதிரி ஒரு துள்ளலான ஒரு ரஜினி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே செகண்ட் ஹாஃப்ல ஒரு பழி வாங்குற ரஜினி அந்த மாரி வந்துட்டு போயிடுவார் அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது கேட்கறதெல்லாம் கேட்கும்போது ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம கூஸ் பம்ப்ஸாக தாங்க இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, நாகார்ஜுனா வேணா இந்த படத்துல வந்து வில்லனா இருக்கலாம், ஆனா உண்மையான வில்லனிசம் பண்ண போறது தலைவர் தான் இந்த படத்துல. என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தாக்கா, ஆமாங்க, ப்ரீ இன்டர்வல் பிளாக் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ஆரம்பிச்சு செகண்ட் ஹாஃப் முழுக்க ரஜினி சாருடைய வில்லனிசம் அந்த பேடி வெர்ஷன் ஆஃப் the நம்ம தலைவரை வந்து பார்க்க போறோம். ஸோ தலைவர் வந்து நெகட்டிவ் ஷேட் அந்த கிரே ஷேட்லாம் நடிக்க ஆரம்பிச்சாருன்னா எப்படி கலப்பாரு நம்ம எந்திரன் படத்துலேருந்து எல்லாமே நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். அதை நான் சொல்றது இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும். எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி செவன்டி சிக்ஸ்டி கிட்ஸ்லாம் அவங்களாம் பார்த்து பார்த்து பழகிருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியும்னாக்கா நம்ம எந்திரன்லேருந்து ஆரம்பிச்சாக்கா கரெக்டாக இருக்கும். அப்படி வந்து ரஜினி சாரை பற்றினாக்கா பார்த்து பார்த்து செதுக்கிக்கிறாரு நம்ம லோக்கி. அவரே பல இன்டர்வியூ சொல்லிருக்காரு, ரஜினி சாருடைய அந்த வில்லன்சம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஏரியாவை நான் வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ண விரும்புகிறேன் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. அதைத்தான் அவர் பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக தாறுமாறாக இருக்க போகுது இந்த படம். எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.